OS பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, ஆடி மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதாவது ஆடி மாதம் 12 ராசிகளுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரச்சனை மூலமா நம்ம பார்க்க போறோம். ஆடி மாதம்னாவே அற்புதமான ஒரு மாதம். அதாவது அம்மனுக்கு உகந்த மாதம் இந்த ஆடி மாதம். மாணவர்கள் படிப்புல சிறந்து விளங்குறதுக்கூடிய ஹைகிரீவர் பிறந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் தான். ஸோ அதனால நிறைய சிறப்புகள் வாய்ந்தது இந்த ஆடி மாதமாக இருக்கு. அதாவது இந்த ஆடி மாசத்துல தான் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சந்திர பகவான் வீட்டுக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது சந்திரன் வந்து கடகராசியில வந்து இருக்கிறதுனால சந்திரனுடைய வீடு அது கடகராசி. ஸோ அங்கே வந்து சூரிய பகவான் பெயர்ச்சி அடையும் போது பார்த்தீங்கன்னா சூரிய சந்திர சேர்க்கை இருக்கு. ஸோ இதனால இந்த மாதம் எப்படி இருக்க போகுது 12 ராசிக்குன்றத சோழி பிரச்சனை மூலமா நம்ம இப்போ பார்க்கலாம். OS பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, ஆடி மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதாவது ஆடி மாதம் 12 ராசிகளுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரச்சனை மூலமா நம்ம பார்க்க போறோம். ஆடி மாதம்னாவே அற்புதமான ஒரு மாதம். அதாவது அம்மனுக்கு உகந்த மாதம் இந்த ஆடி மாதம். மாணவர்கள் படிப்புல சிறந்து விளங்குறதுக்கூடிய ஹைகிரீவர் பிறந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் தான். ஸோ அதனால நிறைய சிறப்புகள் வாய்ந்தது இந்த ஆடி மாதமா இருக்கு. அதாவது இந்த ஆடி மாசத்துல தான் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சந்திர பகவான் வீட்டுக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது சந்திரன் வந்து கடகராசியில வந்து இருக்கிறதுனால சந்திரனுடைய வீடு அது கடகராசி. ஸோ அங்கே வந்து சூரிய பகவான் பெயர்ச்சி அடையும் போது பார்த்தீங்கன்னா சூரிய சந்திர சேர்க்கை இருக்கு. ஸோ இதனால இந்த மாதம் எப்படி இருக்க போகுது 12 ராசிக்குன்றத சோழி பிரச்சனை மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். meenarasi. meenarasiக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரச்சனை மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். meenarasi. meenarasiக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் பகவான் 5ஆம் பாவத்துல இருக்காரு. சூரியன் 5ல இருக்கும்போது என்ன பண்ணாருன்னா, அதாவது பாக்கியங்கள் எல்லாம் அள்ளி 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 கொடுக்க போறார். அதாவது முன்ஜென்ம பாக்கியங்கள்லேருந்து முன்னோர்கள் செஞ்ச கர்மாக்கள் எல்லாம், அதாவது நல்ல கர்மாக்கள் எல்லாமே இவங்களை தேடி வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் meenarasiக்காரர்களுக்கு அமையுது. அதாவது இவ்வளோ நாட்களாக வந்து ரொம்ப வந்து அதாவது meenத்துல வந்து சனி பகவான் இருந்தாருங்க, முடியலங்க. போன மாதம் வந்ததுலேருந்தே ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்காருங்க.
கடன் மேலே கடன் வாங்கிட்டேன், ஒரு மாசத்துல எவ்வளோ கடன் வாங்கினேனே புரியல, அந்த மாதிரி கடன் வாங்கிட்டேன் அப்படின்னு நினச்சி புலம்பிட்டு இருக்க மீனராசிக்காரர்கள், இல்லை உடம்பு ரீதியான பிரச்சனைகள், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஏதாவது ஆக்சிடென்ட்டு, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க மீனராசிக்காரர்கள். அவங்களுக்கு எல்லாருக்குமே சொல்கிறேன், இப்போ சனி பகவான் வக்கரகதியா கும்பராசிக்கு போயிருக்காரு. வக்கரகதியா கும்பராசிக்கு போகும்போது உங்களுக்கு என்ன பண்ண போறாருன்னா நல்ல விஷயங்கள் எல்லாம் நடத்தி கொடுக்க போறாரு. இவ்வளோ நாட்களா தடைப்பட்டு வந்திருந்த பிரச்சனைகள் எல்லாமே விடுபட போறீங்க. அதாவது அவ்வளோ பிரச்சனைகளை பார்த்துட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் அவ்வளோ சந்தோஷத்தை பார்க்க போறேன் அப்படின்ற மாதிரி இந்த மாசம் உங்களுக்கு அமைய போகுது. அதாவது நிறைய பிரச்சனைகளை பார்த்தவங்களுக்கெல்லாம் சந்தோஷம் கைகூடி வரப்போகுது. அதாவது வேலையில வந்து முன்னேற்றம் கிடைக்க போகுது. உங்களுக்கு வந்து புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணுமா, தாராளமாக பண்ணலாம். இந்த மாதம் பண்ணும்போது அது ரெட்டிப்பாக உங்களுக்கு லாபம் அதிகமாக வருமே தவிர அதில் எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு வராது. அதே மாதிரி நிம்மதின்ற ஒரு விஷயம் வந்து இல்லாமல் இருக்கேங்க, எனக்கு பணம் வேணாம், நகை வேணாம், எதுவுமே வேணாம், நிம்மதி வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. ரெண்டாம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். ரெண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு ஆறாம் பாவத்துல மறைவு ஸ்தானத்துல இருக்காரு. மறைவு ஸ்தானத்துல இருக்கும்போது உங்களுக்கு யாரு நேர்முக எதிரி மறைமுக எதிரின்றதை வந்து உங்களுக்கு படம் போட்டு காட்ட போறாரு இந்த செவ்வாய் பகவான். ஸோ அதனால வந்து உங்களுடைய சித்தப்பா வழியில ஏதாவது பிரச்சனைகள் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை அதிகம் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து உங்களுடைய சித்தப்பா அந்த மாதிரி பெரியப்பா அவங்கக்கிட்ட இருக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் வீட்டில் வந்து சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம். ஸோ அந்த அஞ்சாம் பாவத்தில் புதாதித்ய யோகமும் வர்றதுனால ஒரு நாலேஜ்ன்ற அறிவு சார்ந்த பிரச்சனைகள், ஏதாவது உங்களுக்கு பசங்க வந்து படிக்கலை, என் பிள்ளைக்கு வந்து அறிவு இருக்கா இல்லைன்னே தெரியலங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து புலம்பிட்டு இருக்கோம். உங்களுக்கெல்லாம் மாணவர்கள் இந்த மாதம் படிப்பில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாதமாக, படிப்பில் சிறந்து விளங்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அவங்களுக்கு அமைதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஹயக்ரீவர் ஆடி மாசத்துல வெள்ளிக்கிழமை, அதாவது பௌர்ணமியில தான் அவதரிச்சிருக்காரு. ஸோ அதனால கண்டிப்பா பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் வந்து படிப்புல சிறந்து விளங்குவாங்க. இந்த மாதம் நீங்க ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பா மாணவர்கள் படிப்புல சக்சஸ் ஆவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப சென்சிட்டிவ். மீனராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவ் ஆனவங்கன்னு சொல்லலாம். அதாவது யார் வந்து அன்பா பேசினாலும் ரொம்ப இலகன மனசு உடையவர்கள். உதவின்னு கேட்டால் ஃபர்ஸ்ட் உதவி பண்ணிட்டு தான் அடுத்த வேலை பார்க்கக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள். அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா யாராவது வந்து உங்ககிட்ட வந்து பாசமாக பேசுகிறாங்க அப்படின்னா மனசு மயங்கி அவங்களுக்கு வந்து பணம் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துட்டு, இல்லை கிரெடிட் கார்டு கேட்குறாங்க, நான் தேய்ச்சிட்டு தரேன்ப்பா, அடுத்த மாதம் பணம் கட்டிடுறேன்ப்பா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு கிரெடிட் கார்டு கொடுக்கறது, இல்லை லோன் வாங்கி கொடு, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேங்க லோன் வாங்கி தாங்கன்னு சொல்லிட்டு வந்து அழுதாங்க, எனக்கு பார்க்கவே பாவமாயிடுச்சுங்க, அதனால் லோன் எடுத்து கொடுத்தேன், இன்னைக்கு அந்த லோனை நான் கட்டக்கூடிய சூழ்நிலை வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் அடுத்த மாதம் சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கிறதுனால தயவு செஞ்சு யாராவது வந்து ஹெல்ப்புன்னு கேட்டா, சாப்பாடுன்னு கேட்டா, பசின்னு கேட்டா வாங்கி கொடுங்க. ஆனா பணம்னு கேட்டாங்கன்னா வந்து கொஞ்சம் பார்த்து யோசிச்சு கொடுங்க. எதுக்கு கொடுக்குறோன்றதை யோசிச்சு கொடுங்க. தேவையில்லாம இந்த கிரெடிட் கார்டு கொடுக்கறது, லோன் எடுத்து கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சுட்டு நாளைக்கு பின்னாடி உட்காந்து அழுதுட்டு இருக்காதீங்க. அதுக்காக தான் நான் முன்னாடியே இப்ப சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ அதனால மீனராசிக்காரர்களா இருந்தாங்கன்னா ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா ஹெல்ப்புக்கே பிறந்தவங்க நீங்க, சென்சிட்டிவ்ங்க. எப்பா யார் அன்பா பேசினாலும் அன்புக்கு அடிமை அப்படின்றவங்க தான் இந்த மீனராசிக்காரர்கள். அதனால தயவு செஞ்சு ஒரு விஷயம் பண்ணணும்னீங்கன்னா யோசிச்சு பண்ணுங்க. அவசரப்பட்டு பண்ணிட்டு நாளைக்கு உட்காந்து ஃபீல் பண்றதுல பிரயோஜனமே கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் பாவத்துல வந்து சுக்கிரன் உட்காந்துருக்காரு. மூணுல சுக்கிரன் இருக்கிறதுனால தைரிய வீரிய ஸ்தானத்தை அதிகமா கொடுக்க போறாரு. அதே மாதிரி சகோதரத்துவத்துல வந்து ஒரு இணக்கம் இருக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். இவ்வளோ நாள் உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் உங்களை புரிஞ்சிக்காம இருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட பேச போறாங்க. அதாவது அவங்களுடைய மனசுல இருக்கிற விஷயங்கள்லாம் ஷேர் பண்ண போனாங்க. ஒரு ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு உறவு மேம்பட போகுதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ நாட்களா வந்து என்னதான் கூட பிறந்தவங்களா இருந்தாலும் ஒரு அஃபெக்ஷன் இல்லையே, அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்குலாம் இப்போ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரப்போது, உங்களை புரிஞ்சிக்க போறாங்க, நிம்மதி பெருமூச்சு விட போறீங்கன்னு கூட சொல்லலாம். நாலுல குரு பகவான் உட்காந்துருக்காரு. நாலுல குரு பகவான் இருக்கிறதுனால அதாவது வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைச்சவங்க தாராளமா வாங்கலாம். அதே மாதிரி இந்த வண்டி வாங்கின தொழில் செய்கிறாங்கல்ல, ஸோ இந்த மாதிரி ஓலா ஓட்டுறது, ஊஃபர் ஓட்டுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் நிறைஞ்ச மாதம். ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கும் சரி, அது மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு நிறைவான ஒரு மாதம்னு கூட சொல்லலாம். அதனால் எடுத்த விஷயங்கள் ஏன்னா நினச்சி பார்க்காத அளவுக்கு லாபம் வரக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைக்குது. அதே மாதிரி இந்த சிறு தொழில் செய்கிறவங்க, டீ ஓட்டுற, டீ கடை வச்சுருக்கவங்க, யாருடா ஆள் இல்லாத கடையில் டீ ஆத்திட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் உங்களை கேலி பண்ணியிருப்பாங்க. பட் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கடையில் வந்து ஈ உட்கார்றதுக்கு கூட இடம் இல்லாத அளவுக்கு கூட்டம் வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து லாபம் அதிகம் தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் மீனராசிக்காரர்களுக்கு அமையுது. ஸோ சந்தோஷம் நிலைச்சிருக்க போது சந்தோஷமா இருங்க. எப்பாடா சனி பகவான் பின்னாடி போயிருக்காருப்பா, கொஞ்சம் பெருமூச்சு விட்டுக்கலாம் அப்படின்னு விடக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையுது. இந்த மாதம் எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ அவ்வளோ சம்பாரிச்சுக்கோங்க. இந்த 137 நாட்கள் சம்பாதிக்கிறது தான் உங்களுக்கு அடுத்து சனி பகவான் வந்து உங்களுடைய மீனராசிக்கு வரும்போது கொஞ்சம் அவருக்கு தரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து சமாளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுத்துருவாங்க. ஸோ அதனால இந்த மாதம் எவ்வளோ அமௌண்ட் வந்தாலுமே அதை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும். மீனராசிக்கான பரிகாரங்கள். மீனராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இவங்க எப்போவுமே வந்து நீர் ராசிக்காரர்கள். அதனால ஏதாவது ஒரு நீர்நிலையில போயிட்டு தலை மூழ்கிட்டு உங்களுடைய வேண்டுதல் வச்சுட்டு வாங்க. அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வம் கோயிலில் போயிட்டு நீங்க வந்து அபிஷேகம் பண்ணுங்க. ஒரு 11 அபிஷேகம் 9 அபிஷேகம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அபிஷேகத்துக்கு காசு கொடுத்துட்டு அபிஷேகம் பண்ணிட்டு ஒரு 11 பேருக்காவது அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நீங்க பண்ணும்போது உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் தீரும். நீங்க நினைச்ச விஷயங்கள் கண்டிப்பா நிறைவேறும். அதே மாதிரி மீனராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதம் வந்து உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்பவும் சிறந்தது. பக்கத்துல இருக்கிற கிராம தேவி அவங்களுக்கு பொங்கல் வச்சு உங்களுடைய வேண்டுதல் வச்சுட்டு வாங்க. எலுமிச்சப்பழம் மாலை வாங்கி, அதாவது எலுமிச்சப்பழத்தை வாங்கி உங்க கையால கோத்து மாலை போடுங்க. எப்பவுமே வந்து நம்ம கையால கோத்து மாலை போடும் போது தான் அது சக்சஸ் ஆகும். இப்ப நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பொது பலன் தான். முழு பலன் தெரிஞ்சுக்கணும்னா, அதாவது உங்களை ராசி கட்டத்தை வச்சு தசாபுதி என்ன தசாபுதி நடக்குது, அந்த தசாபுதியில என்னென்ன பாவம்லாம் ஆக்டிவேட் ஆகுதுன்றதை வச்சுதான் முழு பலன் கணிச்சு சொல்ல முடியும். இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பொது பலன் தான். மேலும் வந்து விவரங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய ஜாதக கட்டத்தை ஆராயணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, என்ன தொடர்பு கொள்வாங்க.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.